அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் வந்து லேண்டு, அதாவது பன்றி வளர்ப்புக்கு ஒருத்தங்களுக்கு குத்தகைக்கு தேவைப்படுது. ஸோ அது வந்து ஒரு ஒரு ஏக்கர் லேண்டு, ஒரு ஏக்கர் அப்படி இல்லைன்னா ரெண்டு ஏக்கர் இருக்கலாம். அதில் வந்து நீர்ப்பாசன வசதி வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் இபி கனெக்ஷன், அதாவது கரண்ட் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அந்த இதில் வந்து காலி இடமா இருந்தாலும் ஓகே, இல்லை அப்படி இருந்துச்சுன்னு அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடிக்கு ஓல்டு கோழி பண்ண ஷெட்டு, லாட்டு பண்ண ஷெட்டு இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி யார்ட்டாவது இருந்துச்சு அப்படின்னா, அதாவது கோயம்புத்தூர், நீலகிரி, பொள்ளாச்சி இந்த ஏரியா வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கேட்குறோம். அது இல்லாமல் தமிழ் ஆல் ஓவர் தமிழ்நாடுல எங்கே இருந்தாலும் எடுத்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க கிளைண்ட்டு. ஸோ கிளைண்ட் வந்து ஹைதராபாத்லேருந்து கேட்குறாங்க. ஸோ உங்களோட வருட குத்தகை நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ உங்கள் நீங்கள் கரெக்டாக மேட்ச் ஆனீங்க அப்படின்னா நம்ம வந்து ரெஜிஸ்டர் லீஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ பன்றி வளர்ப்புக்கு நிலம் வந்து குத்தகைக்கு தேவைப்படுது. ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து கால் பண்ணி பயன்படுங்க. இல்லை உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாலும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.